வணக்கம். ஒரு வழியாக நான் வந்துட்டு அபுதாபி ஏர்போர்ட் வந்துட்டேன். நான் இதான் வர்றது Abu Dhabi airport first time. இந்த ஏர்போர்ட் எப்படி இருக்குது, இதெல்லாம் என்னென்னு சொல்லி சுற்றி பார்ப்போம். ஆனால் உங்களுக்கு தான் தெரியுமே, என்னோடய வீடியோ ஒவ்வொன்றுலையுமே வந்துட்டு நான் எங்கே போனாலும் அதோட ஃபுல் டீட்டெயிலு எல்லாமே நான் சொல்கிறது, ஹிஸ்டரி சொல்கிறது. ஏன்னா என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனப்படணும். சும்மா நம்மளும் ஒரு ஏர்போர்ட்டை எடுத்தோம், அது மியூசிக்கை போட்டுட்டு அப்படியே போட்டு விட்டோம்னு சொல்லி எல்லா யூடியூபர்ஸ் மாதிரி நான் செய்கிறதுக்கு தயாராக இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு அழகான ஒரு ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டோட ஃபுல் டீட்டெயிலு சொல்கிறேன். இங்கே எந்தென்னா எத்தனை ஃப்ளைட்டு பறக்குது, இது எவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலு சொல்கிறேன். வாங்க அப்படியே பேசிக்கிட்டே அந்த ஏர்போர்ட்டையும் சுற்றி பார்ப்போம். நான் போய்ட்டு இமிக்ரேஷன் முடிக்கணும் இன்றைக்கி. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் அபுதாபி வர்றேன் இல்லையா, அதனால் ஃபிங்கர் பிரிண்ட் அதெல்லாம் இருக்கும். அந்த இமிக்ரேஷனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு நான் வெளியில் உள்ள ஏர்போர்ட் அவுட் அவுட் சைடும் காமிக்கிறேன். என்னோடய பிரதர் வந்துட்டு வெளியில் வெயிட் பண்ணுறாரு. வாங்க அப்படியே பேசிக்கிட்டு இந்த ஏர்போர்ட்டை சுற்றி பார்ப்போம், அதோட டீட்டெயிலும் சொல்கிறேன். ஏர்போர்ட்டோட பேர் வந்துட்டு சையத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இது வந்துட்டு அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அபுதாபி வந்துட்டு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் யூ யூஏஇயோட கேபிட்டலு. இது வந்துட்டு ரெண்டாவது பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டு. ஃபஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப பிஸியான ஏர்போர்ட் வந்துட்டு துபாய் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு தான் ரெண்டாவது பிஸியான ஏர்போர்ட்டு. மிடில் ஈஸ்ட்லேயே ரெண்டாவது பிஸியான ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட் வந்துட்டு எத்திஹாட் ஏர்வேஸின் மையமாகவும் விஸ் ஏர் அபுதாபி மற்றும் ஏர் அரேபியா அபுதாபிக்கான இயக்கதளமாகும், அதாவது ஆப்ரேட்டிங் சென்டராகவும் இந்த ஏர்போர்ட் இருக்குது. இந்த ஏர்போர்ட் ஓப்பன் ஓப்பன் பண்ணது வந்துட்டு ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு இந்த ஏர்போர்ட்டு. இது வந்து எவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே பிரமிப்பாக ரொம்ப அழகான ஒரு ஏர்போர்ட்டாக இருக்குது. இந்த ஏர்போர்ட் வந்து அபுதாபியிலேருந்து கிழக்கே, அதாவது பதினாறு புள்ளி அஞ்சு கடல் மைல் முப்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் வந்துட்டு இருக்குது. இந்த ஏர்போர்ட்டு பதினஞ்சாயிரம் ஏக்கர் ஆறாயிரம் ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டுன்னு நீங்களே யோசிச்சுக்கிறலாம். இந்த விமான நிலையம் நூற்றி இருபத்தெட்டு இடங்களுக்கு பறக்கும். இருபத்தி நாலு விமான நிறுவன நிறுவனங்களால் வந்துட்டு சேவை செய்யப்படுது இந்த ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு எமிரேட்ஸின் நிறுவனர் ஷேக் சயீத் பின் சுல்தான் அல் நஹ்யானின் நினைவாக வந்துட்டு, அந்த மன்னரோட நினைவாக வந்துட்டு பிப்ரவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த விமான நிலையத்துக்கு வந்துட்டு சயீத் சர்வதேச விமான நிலையம்னு பெயர் மாற்றிருக்கிறாங்க. இந்த ஏர்போர்ட்டில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் மீட்டர் வந்துட்டு ரீட்டைல் கமர்ஷியல் ஸ்பேஸ் இருக்குது. அதில் வந்து நூற்றி அறுபத்தி மூணு அவுட்லெட்டு இந்த ஏர்போர்ட்டில் இருக்குது. நம்ம வந்து நிறைய அந்த ஏர்போர்ட்டை ஃபுல் ஹிஸ்டரி இந்த வீடியோவில் சொல்லிட்டோம்னா அடுத்த வீடியோவுக்கும் கொஞ்சம் வேணும் இல்லையா? ஏன்னா திருப்பி இந்த ஏர்போர்ட்டுக்கு வரணும், வரும்போது அப்போது ஒரு வீடியோ போடுவோம் இல்லையா, எப்படி வந்துட்டு உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி தெரியணும் இல்லையா? அதனால் நம்ம ரெண்டாவது வீடியோவில் வந்துட்டு ஃபுல் டீட்டெயில் இதோட ஹிஸ்டரியை கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஏர்போர்ட் வந்துட்டு எழுபத்தி ஒம்பது ஏர்பஸ்ஸையும் ஏ த்ரீ எயிட்டி டைப் ஏர்கிராஃப்டை வந்துட்டு இவங்களால் வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியும். அதே மாதிரி உச்சபட்ச நேரங்கள் ரொம்ப பிஸியான நேரத்தில் லெவன் தௌசண்ட் அதாவது பதினோராயிரம் பயணிகளையும் வந்துட்டு இவங்களால் கையாளுறக்கூடிய திறன் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு இருக்குது. நான் இப்போ வந்துட்டு பயோமெட்ரிக்கெல்லாம் முடிச்சுட்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன். இப்போ வந்துட்டு டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு போயிட்டு அங்கே எதாவது வாங்கலாமான்னு பார்ப்போம். வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளில போகிறேன். என்னோடய பிரதர் வெளில வெயிட் பண்ணுறாரு. இப்போ பாருங்கள், இது வந்துட்டு லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜ் வர்ற இடம் இங்கே தான் இருக்குது. இந்த டியூட்டி ஃப்ரீ பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நாங்கள் போய்ட்டு ஹேண்ட் லக்கேஜும் எடுப்போம். இப்போ பாருங்கள், டியூட்டி ஃப்ரீ பாருங்கள், அந்த இடம் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க, பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பாருங்கள். நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த ஏர்போர்ட்டு. அந்த இடத்துலையும் அந்த தூரத்தில் தெரிகிறது அந்த லக்கேஜெலாம் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. எனக்கு மற்ற சைடு இன்னொரு சைடு இருக்குது, இந்த சைடு இங்கே என்னோடய லக்கேஜ் வருது. இப்போ நான் போய்ட்டு அந்த லக்கேஜ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வெளில போக போகிறேன்.
எல்லோரும் இந்த இடத்துல வெயிட் பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, எத்தனை பேர் வேலை தேடி இந்த அரபு நாட்டுக்கு வந்திருப்பாங்க, கடன் வாங்கிட்டோ இல்லை கடன் வாங்காமையோ எதிர்காலத்தை நோக்கி இங்கே வந்து நிற்கிறாங்க. இந்த இடத்துல பார்க்கும்போது நானும் ஒரு காலத்தில் பஹ்ரைனில் அந்த மாதிரி தான் வந்து நின்னேன். அந்த எங்கே போகிறது, நமக்கு எப்படியெல்லாம் வேலை கிடைக்கும், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி இங்கே வந்துட்டு நிறைய பேர் இருக்கலாம். இந்த பாருங்கள், என்னோடய பிரதர் எப்படி ஓடி வர்றான் பாருங்க என்னை பார்த்துட்டு. எனக்கெல்லாம் தம்பிகள் கிடைச்சதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். பார்ப்போம் அவன் என்னை எப்படி ட்ரீட் பண்ணுறாப்புல, என்னை எப்படி பார்த்துக்கிறாப்புலன்ட்டு இங்கே தங்கும்போது தானே தெரியும். ஒன் வீக்கு நான் இங்கே அபுதாபி அண்ட் துபாயில் தங்க போகிறேன். மறுபடியும் அபுதாபி ஏர்போர்ட்லாம் வந்து பஹ்ரைன் போக போகிறேன். நான் வந்துட்டு மறுபடியும் இந்த ஏர்போர்ட்டுக்கு வரும்போது இந்த ஏர்போர்ட்டோட ஹிஸ்டரியும் இந்த ஏர்போர்ட்டோட ஃபுல் டீட்டெயிலும் பேலன்ஸ் உள்ளதை நான் சொல்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு கார் பார்க்கு. எவ்வளோ பெரிய ஏரியாவாக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு இப்போ அபுதாபிக்கு வந்துட்டோம். அபுதாபிக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி நைட் அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன். ரெண்டு நாள் அபுதாபியில் இருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் துபாய், சார்ஜாவெல்லாம் சுற்றி பார்க்க போகிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் my video. Good night.